வணக்கம். இன்று 55வது குறள். தெய்வம் தொழாள் கொழுநர் தொற்றெழுதுவாள் பெய்யென பெய்யும் மழை. இந்த குறளின் விளக்கம்: வேறு தெய்வம் தொழாதவளாய் தன் கணவனையே தெய்வமாக கொண்டு தொழுது துயலெழுகின்றவள் பெய் என்றால் மழை பெய்யும். எளிய முறையில் விளக்கம்: காலையில எழுந்ததும் தன் கணவரையே தெய்வமா நினைச்சு வாழ்ற பெண், அவள மாதிரி பத்தினி சொல்கிறத மழை கூட ஆளாகும். ஆங்கிலத்தில் விளக்கம்: When she wakes up, she considers her husband as her only God. Such a devoted woman's words are so powerful that even the rains obey her. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.